அனைவருக்கும் வணக்கம். நெத்ரா ஆரோ சேனல் மூலிமா உங்கள் அனைவரையும் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம எல்லோரும் தினமும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இந்த பிரச்சனையும் ஒன்று, அதாவது கண்திருஷ்டி. இந்த கண்திருஷ்டிங்கிறது என்ன? அதாவது வெற்றி அடைஞ்ச ஒருத்தரை தோல்வி அடைந்த ஒருவர் தன்னுடைய பார்வையினால் பார்க்கறதுனாலையும், அதாவது முயற்சிகள் நம்மளால் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்க பார்வையினாலும் வெற்றி பெற்றவர்களுடைய படிக்கட்டுகளும் அவருடைய அடுத்த வெற்றியும் தடை செய்வது தான். இந்த கண்திருஷ்டிங்கிறது பாகுபாடு இல்லாமல் எல்லாத்து மேலேயும் நம்ம வைக்கக்கூடியது தான். அதாவது ஒரு உயர் பதவியில் இருக்கிறவங்க மேலேயே இருக்கும், ஒரு சினிமா துறையில மேலே இருக்கிறவங்கள்ட்டே இருக்கும், ஒரு பாடகர் மேலே இருக்கும். பொதுவாகவே நமக்கு மேலே யார் காசு வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாத்து மேலேயும் நம்மளுடைய கண்திருஷ்டி கம்பல்சரி இருக்கும். அது தெரிஞ்சு செய்கிறோமோ தெரியாமல் செய்கிறோமோ நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே கண்திருஷ்டிங்கிறது ஒன்று இருக்கும். இந்த கண்திருஷ்டினால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அவங்களுடைய வளர்ச்சி தடைப்படும், ரெண்டாவது அவங்களுடைய பொருளாதாரம் தடைப்படும், மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தடைப்படும். இது மூணும் தடைப்பட்டாலே போதும், அவங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்து கீழ்நிலையை நோக்கி வர ஆரம்பிக்கிறது. இப்போ இந்த கண்திருஷ்டியை செய்கிற எல்லாரும் எந்த மாதிரியான தவறுகள் நம்ம செய்கிறோம்? ஃபர்ஸ்ட்டு நம்மளுடைய மனசை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறதே இல்லை. நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதைப்படி நம்ம கேட்குறோம். ஆனால் புத்தி சொல்கிறத யாருமே இங்கே கேட்கறதில்ல. மனசு ஆசைகளால் கட்டுப்பட்டது, ஆனால் புத்திங்கிறது அனுபவத்தால் கட்டுப்பட்டது. அப்போ இந்த அனுபவம் என்ன சொல்லும்? இது தவறு, இதை செய்யாத அப்படின்னு சொல்லும். ஆனால் ஆசைக்கு அது தெரியுமா? தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நிறைவேற வரைக்கும் நம்ம ஆசைகள் நம்மளை வழிநடத்திக்கிட்டே போகும். அந்த வகையில தான் நம்மளுடைய ஆசையினால நம்மளால முடியாத ஒரு காரியத்தை ஒருத்தர் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க மேல நம்மளையே அறியாமலோ இல்லை அறிஞ்சோ ஒரு பொறாமையோ ஒரு கோபமோ அல்லது அவங்களை வீழ்த்துறதுக்கான வழிமுறைகள்ல ஒண்ணுதான் இந்த கண்திருஷ்டி. இதை எல்லாரும் செய்யறதுனால இது சரியாகுமான்னு கேட்டீங்கன்னா சரியாகாது. தப்ப தப்புன்னு தெரிஞ்சு செய்யறதுங்கிறது எவ்வளோ பெரிய தவறு. அப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்ம மனசை அமைதிப்படுத்தணும். நமக்கு மேல ஒருத்தர் முன்னேறாரா, அவருடைய முயற்சினால முன்னேறி இருக்காரு, நாமளும் அந்த மாதிரி முயற்சிகள் செய்யணும். அவருடைய நிலைக்கு நாம முயற்சி செய்து முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கணும். ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து நாம் அவர் மேலே பொறாமப்படுறதை தவிர்க்கணும். அடுத்தது நம்மளுடைய ஆசைகள் அதை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். அதாவது நம்மளுடைய வலிமை என்ன, நம்மளுடைய பலம் என்னவோ அதுக்கு தகுந்த விதத்தில் நம்மளுடைய ஆசைகளும் இருக்கணும்.
தகுதிக்கு மீறி ஆசையும் பலத்துக்கு மீறி ஆசையும் நம்மளை தவறு செய்யதான் வழிவகுக்கும். அப்போ அந்த ஆசையினுடைய இதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முயற்சி செய்து முன்னேறியவர் மேலே நம்மளுடைய பொறாமையான பார்வைகளை தான் நம்ம செலுத்துவோம். அப்போ அவரும் நம்மளுடைய பார்வையினால பாதிக்கப்படுறாரு. தெரிந்தோ தெரியாமலோ ஒருத்தருடைய வளர்ச்சிக்கு நம்மளுடைய பார்வையும் தடையா இருக்கு. இன்னைக்கு நம்ம யாருக்கெல்லாம் நம்மளுடைய தடையா இருக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் இன்னொருத்தர் தடையா இருப்பார். நாம் எதை செய்கிறோமோ அதுதான் திரும்ப நமக்கு கிடைக்கும். அதாவது அறிவியல் விதமாக சொல்லணும் அப்படின்னா நியூட்டனுடைய மூன்றாம் விதி என்ன சொல்லுது? ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கான பிரதிபலன் தான் நமக்கு திரும்ப கிடைக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அதை நியூட்டன், அதாவது இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானத்துக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நம்முடைய மெய்ஞானம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எண்ணம் போல வாழ்க்கை. அப்படி உன்னுடைய எண்ணம் எதுவோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையா இருக்கு. அப்ப நம்முடைய எண்ணம் சீரா இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் சீரா இருக்கும். நம்மளுடைய எண்ணம் சீரற்றதாக இருந்தால் நம் வாழ்க்கையும் சீரற்றதாக தான் இருக்கும். அப்ப இதனால என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு கால இதுலேயும், அதாவது ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நம்ம யோசிக்கணும், எது சரி எது தவறு. அதுக்கு தான் நமக்கு ஆண்டவன் மற்ற உயிர்களை விட மனிதருக்கு மட்டும் ஆறாம் அறிவு அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது பகுத்தறிதல், எது சரி எது தவறு அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பண்றது. சரி எதுவோ அதை சரியா செஞ்சா போதுமானது, தவறை நம்ம விட்டுறது ரொம்ப நல்லது. தவறுன்னு தெரிஞ்சு அதுதான் சரின்னு செய்யறது எவ்வளவு பெரிய தவறு. அப்ப அந்த தவறை நம்ம சரியா செய்யும் பொழுது செய்கின்ற நமக்கு அப்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த தவறு சரியான நேரத்துல நாம செஞ்ச தவறுக்கான பிரதிபலனை கொடுக்கும் பொழுது வேதனையா இருக்கும். நாம அனுபவிச்ச சந்தோஷத்தை விட அந்த வேதனை 2 மடங்கோ இல்ல 3 மடங்கோ இருக்கும். இதுக்கு எல்லாமே நமக்கு என்ன இதா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நாம செஞ்ச கர்மா தான். இன்னைக்கு நம்ம இந்த நிலைமைக்கு இருக்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கு காரணம் நம்முடைய கர்மா தான். அந்த கர்மா வழி நடத்தக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனம். அப்ப எல்லாத்துக்கும் மூலமா இருக்கக்கூடியது நம்மளுடைய மனம்தான். அப்ப மனசை யார் கண்ட்ரோல் செய்யறாங்களோ, அதாவது மனசை தன்னுடைய கட்டுப்பாட்டுல யார் வச்சிருக்காங்களோ அவங்க முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்களை பத்தின எந்த ஒரு பொறாமையோ கோபமோ இல்லை எரிச்சலான இதோ எதுவுமே இல்லாம தனக்கான வேலை என்ன, தான் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டும் திட்டமிட்டு செயல்படுவாங்க. அப்ப அந்த திட்டமிட்டு செயல்பட நம்மள்கிட்ட இருந்தது அப்படின்னா நாமளும் ஒரு வெற்றியாளர் தான்.
இப்ப இந்த இடத்துல நான் சரியா இருக்கிறேன், ஆனா என் கூட இருக்கிறவங்க சரியா இருக்க மாட்டாங்களே, அப்ப அதனால நான் பாதிக்கப்படலாம்ல, அந்த பாதிப்புல இருந்து நம்ம எப்படி நம்ம இது பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம இன்னைக்கான வீடியோக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்களா இருந்தா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம மேல பொறாமப்படுற அளவுக்கு முதல்ல நம்ம நடந்துக்கூடாது. ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாது. நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். தெரிஞ்ச விஷயங்களை தெரியாதவங்கள்ட்ட போய் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசாம இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தருடைய உணர்ச்சிகளை தூண்டுற விதமான உடை அமைப்போ ஆடை ஆபரண அமைப்போ இருக்கக்கூடாது. நம்ம எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்பும் உடை அமைப்பும் நம்மள்ட்ட இருக்கணும். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த கல்யாணத்துல போறவங்க நம்மளுடைய உறவினர்கள் தான். நம்மளுடைய உறவினர்கள் நிலை என்ன எல்லாமே நமக்கு தெரியும். அப்ப அந்த உறவினர் நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்பும் உடை அமைப்பும் இருக்கணும். இதே நம்மளுடைய கம்பெனியில ஏதாவது ஒரு பெரிய அதிகாரிகள், ஒரு உயர்மட்ட அதிகாரிகளோட தொடர்பு கொள்ளும் போகும்போது அவங்களுடைய வீட்டு விழாக்களை நம்ம கலந்துக்க போகும்போது அங்க இருக்கிற மக்கள் நிலை நமக்கு தெரியும். அப்ப அங்க இருக்கிற மக்கள் நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடை அமைப்பை நம்ம சீர் செய்யணும். அப்ப இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாமே சீர் செய்யறதா முதல் பணியா இருக்கும். இதுதான் கண்திஷ்டியை தவிர்க்கிறதுக்கான முதல் படி. இப்ப நம்மளுடைய செல்வ வளம், ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வ வளம் இன்னொருத்தருடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது பொறாமையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். அப்ப உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வ வளத்தை நீங்க யாருக்கிட்டையும் வெளிப்படுத்தாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த செல்வ வளத்தை வெளிப்படுத்துறதுனால பலருடைய வாழ்க்கை மாறி இருக்கு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் சமீபத்துல செய்தித்தாளில் நீங்க பார்த்துருப்பீங்க. அதை டீட்டெயிலாக நம்ம சொல்லணும்னு அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, இதெல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? இதை பண்ணால் மட்டுமே கண்திஷ்டி வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதை பண்றதுனால கண்திஷ்டியோட அளவு குறையும், ஆனால் முழுமையாகாது. ஏன் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பொறாமப்படக்கூடிய மனிதர்கள் நம்மள்ட்ட நிறைய இருக்காங்க. நல்லது செய்யறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கோ இல்லையோ, ஆனா கெட்டது செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் தைரியம் இருக்கு இன்றைய இந்த கலியுகத்துல. அப்ப இந்த எல்லாத்தையும் நம்ம போய் நீ என் மேல பொறாமப்படாத, என் மேல கோவப்படாத அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அவங்க அவங்க வேலையை செய்யறாங்க, நாம நம்ம வேலையை செய்ய போறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நமக்கான பாதுகாப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு முதல் பாதுகாப்பே அவங்க நெற்றியில் இருக்கக்கூடிய பொட்டு தான், அதாவது குங்குமம். எக்காரணத்தை கொண்டும் இந்த ஸ்டிக்கர் பொட்டுகளை பயன்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்க போகிறதில்லை. அப்போ குங்குமத்தை யூஸ் பண்ணுங்க, கையில் வளையல் போடுங்க, முடிஞ்சளவு தங்க நகைகளை குறைவான அளவில் மற்றவங்களுக்கு பொறாம இல்லாத அளவுக்கு உபயோகப்படுத்துங்க. இப்போ உங்கள் காதில் ஒரு சின்னதாக ஒரு தோடு போடுறதுனாலையும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நெற்றியில் குங்குமம் போட்டு வச்சுக்கிறதும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான். கையில் வளையல், காலில் கொலுசு, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் மறக்காமல் போடுங்க. அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பெண்களை பாதி பேர் பார்த்து, முக்கால்வாசி பேரை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு திலகம் இருக்காது, அதாவது நெற்றியில் பொட்டு இருக்காது, முடியை விரிச்சு போட்டு தான் வருவாங்க. அப்போ இது எல்லாமே என்னாகும், அவங்களுக்கு பிரச்சனையை அவங்களே தேடிக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே தவிர்க்கணும் அப்படின்னா முதல்ல நாம நமக்குள்ள கண்ட்ரோலாக இருக்கணும், கட்டுப்பாட்டோட இருக்கணும். அப்போ அந்த கட்டுப்பாட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் மேலே இருக்கக்கூடிய கண்திஷ்டிகளை குறைக்க முடியும். இதே ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விபூதி, சந்தனம், குங்குமம் இந்த மாதிரியான இறை பிரசாதங்களை நீங்கள் பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. அடுத்தது முடிஞ்சா கடுக்கன் போடலாம். அடுத்தது மறக்காம எல்லா ஆண்களும் அருணா கயிறை நீங்கள் போடணும். அருணா கயிறு இப்போ இன்னைக்கான இதில் வந்து நிறைய பேர் இந்த அருணா கயிறு இல்லாமையே இருக்காங்க. அது ரொம்ப தவறு. அப்போ உங்களுக்கான கண்திஷ்டியை குறைக்கிறதுக்கான விஷயங்கள் இவ்வளவு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் மேலே படக்கூடிய கண்திஷ்டியோட அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாள், செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு சுற்றி போட்டுக்கலாம். அதாவது நீங்கள் குடும்பத்தோடு உட்கார வச்சு வயசில் மூத்தவங்க தான் எல்லாத்துக்கும் சுற்றி போடணும், சரிங்களா? எல்லாத்தையும் உட்கார வச்சு ஒன்றா கற்பூரமோ இல்லை அப்படின்னா எலுமிச்சை பழத்தை நாலாக அறுத்து அதில் குங்குமம் தடவி வீட்டில் இருக்க எல்லாத்தையும் உட்கார வச்சு இடது பக்கம் 3 பக்கம் 3 இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் சுற்றி, அதுக்கப்புறம் வீட்டோட நிலவையும் சுற்றிட்டு அது மனிதர்களுடைய காலடி படாத இடமா பார்த்து போடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முச்சந்தியில் எல்லாரும் எலுமிச்சம்பழம் போடுறாங்க. இப்போ அந்த முச்சந்தி வழியாக தான் நாமளும் தினமும் போகிறோம், நம்மளுடைய குழந்தைங்களும் போகிறாங்க. அப்போ சுற்றி போட்டதை நாமளே ஏதாவது ஒரு விதத்தில் தாண்டும் பொழுது திரும்ப நாமளே கூட்டிகிட்டு வரோம். அப்போ அந்த தவறை செய்யாதீங்க. மனித காலடி படாத இடமா பார்த்து போடுங்க. இல்லையா எல்லாத்தையும் நீங்கள் சுற்றி போட்டு ஒரு இடத்துல தனியாக வச்சு ஒரு கவரில் போட்டு இது பண்ணி வைங்க. ஆற்றங்கரை பக்கம் போகும்போது கவர்லேருந்து பிரித்து அதை தண்ணியில் ஓடுற தண்ணியில் விடுங்க. அப்போ அது மனிதர்களுடைய இதுக்கு எதுக்கு உங்களுக்கு அதாவது மனிதர்களுடைய காலடி படாமல் இருக்கும். அடுத்தது நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு கல்லுப்பு போட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சிங்கனாலும் உங்கள் உடல் மேலே இருக்கக்கூடிய கண்திருஷ்டி அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். இதே வந்து படிகாரமும் அதே மாதிரி தான். நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா படிகாரம் கிடைக்கும். அப்போ அந்த படிகாரத்தையும் வாங்கி நீங்கள் முன்ன சொன்ன மாதிரியே வலது பக்கம் 3 தடவை இடது பக்கம் 3 தடவை சுற்றிட்டு மனித காலடி படாத இடமா பார்த்து அந்த படிகாரத்தை நீங்கள் போடலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குது, சரியாக பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா தாயும் சேயும் உட்கார வச்சு ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து அவங்கள வலது பக்கம் 3 தடவையும் இடது பக்கம் 3 தடவை சுற்றினதுக்கப்புறம் அந்த உப்பை தண்ணியில் போட்டு கரைச்சி மனித காலடி படாத இடத்துல விட்டுருங்க, அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ண பண்ண நம்ம மேலே இருக்கக்கூடிய கண்திஷ்டிகள் நாளுக்கு நாள் அதிகமாகாமல் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ கண்ணடி குறைய குறைய நம்மளோட உடல் சோர்வு குறையும். உடல் சோர்வு குறைஞ்சா நம்ம புத்தி சீக்கிரமாக வேலை செய்யும். அப்போ நம்மளுடைய பொருளீட்டும் வளமையும் வலிமையும் அதிகரிக்கும். அப்போ நம்ம முயற்சி செய்கிற விதத்தை மாற்றுவோம். நம்ம முயற்சிக்கான பலன்கள் ஈஸியாக கிடைக்கும். ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை நம்மள்கிட்ட கொடுக்குது. நாம் செய்யக்கூடிய இந்த சின்ன விஷயம் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருக்கணும். அப்படின்னா தான் அந்த விஷயத்துக்கான பலன்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ புண்ணிய ஸ்தலத்துக்கெல்லாம் போகிறோம், அங்கே போய் துணியை நம்ம வந்து விட்டுட்டு வர்றோம், அது ரொம்ப தவறு. ஏன்னா புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் அதை அசுத்தம் செய்யக்கூடாது. முடிஞ்சளவு நம்மளால் சுத்தம் செய்ய முடிஞ்சால் செய்யணும், இல்லை அப்படின்னா அதை அசுத்தம் செய்யாமல் இருக்கணும். அப்போ அங்கே துணியை விட சொல்கிறாங்க அப்படின்னா அந்த துணியை விட வேண்டாம். அதுக்குன்னு ஒரு இடம் அங்கே கொடுத்துருப்பாங்க, அங்கே நீங்கள் போய் போட்டுருங்க. அந்த நீர்நிலைகளில் அசுத்தம் செய்யாதீங்க. உங்களால் ஒரு நீர்நிலையமோ ஒரு உயிரோ பாதிக்கப்படும் பொழுது அதற்கான தண்டனையும் நம்மளே அனுபவிச்சாகணும். அது எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். அது கண்திஷ்டியாகவும் வரலாம், வேற எதன் மூலியமாகவும் வரலாம். அப்போ முடிஞ்ச அளவு மற்றவங்களை பாதிக்காத வண்ணம் நம்மளுடைய செயல்கள் இருக்கணும். சரிங்களா? இப்போ சொன்ன வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா இதுக்கு எத்தனை பேர் லைக் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த விதத்தில் இதை பற்றி நாம் இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு புதுசாக இருந்தாலும் இந்த செய்தி பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு இன்னும் நிறைய தேடலையும் உங்களுக்கு தேவையான தகவல்களையும் கொண்டு வந்து சேர்க்க உதவியாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது தகவலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை டைப் பண்ணுங்கள். அதை சார்ந்த வீடியோக்களும் இனி வரும் நாட்களை நாங்கள் போடுறோம்.